தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து கேள்விகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி, அனைத்து சர்ச்சைகளுக்குமே சேர்த்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் கொடுத்த நேர்காணல் அப்படிங்கிறது அமைந்திருந்ததுங்க. அதாவது அதிமுகவும் நாம் தமிழரும் ஒன்று சேர்கிறார்கள், ஒரே கூட்டணியில் இருக்க போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பக்கம் பேசப்பட்டது. அதே போல் தமிழக வெற்றி கழகத்தோடு சேரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு பக்கம் பேசப்பட்டது. ஸோ இது அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பதிந்தார். இதை நம்ம போன காணொலியில் தெளிவாக பேசியிருக்கோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிடும் அப்படிங்கிறத இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களுமே பேசியிருக்கார் அப்படிங்கிறத வந்து ஒரு விஷயமா இருக்குதுங்க. ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த கொள்கைக்கு ஏற்று சில கட்சிகள் கூட்டணிக்கு வந்தால், இப்போ நாம் தமிழர் கட்சியோடு வந்து வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் வந்தார்கள் அப்படின்னா அந்த கொள்கையை ஏற்று, அந்த கோட்பாடுகளை ஏற்று கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து சேர்ந்து பயணிப்போம் அப்படிங்கிற மாதிரியுமே 2026க்கு இன்னும் வந்து நீண்ட நெடிய காலங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்றைய தினம் பதிவும் பண்ணியிருக்காருங்க. ஸோ இதில் நம்ம பார்க்க வந்து என்ன அப்படின்னா, திருமுருகன் அப்படிங்கிற நடிகர் குறித்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பல படங்கள் வந்து கொஞ்சம் கிராமம் கதையை வந்து பல இடத்துல வந்து எடுத்திருக்காரு. ஸோ இவர் பார்த்தோம் அப்படின்னா தற்பொழுது சொல்ல நாம் தமிழர் கட்சியுடைய தஞ்சை மாவட்டத்துடைய பொறுப்பாளராக வந்து இப்போ வந்து இணைந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியுமே வந்திருக்குதுங்க. ஒரத்தநாடு பகுதியைச் சேர்ந்த இவர் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி அப்படின்னாலே டெல்டா ரீஜியனில் ஆல்ரெடி வந்து மிக ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு கட்சியாக இருக்கிறது. ஸோ இது மேலும் வலுப்படுத்துகிற மாதிரி அங்கே வந்து உட்கட்டமைப்பு அனைத்தையுமே வந்து சரி செய்து மிக தீவிரப்படுத்தப்பட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியுமே வெளி வந்துட்டு இருக்குதுங்க. ஆனால் சீமான் அவர்கள் இன்னுமே வந்து இதை பலப்படுத்துகிற மாதிரி டெல்டா ரீஜியனை பல நபர்களை வந்து இணைத்து வந்துட்டு இருக்காருங்க. அந்த வகையில் வந்து களவாணி படத்துடைய ஒரு கதாபாத்திரமாக வில்லன் கேரக்டர் நடிச்சிருப்பாரு, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தற்போதைய சூழலில் அண்ணன் சீமான் அவர்களுடைய மேடையிலுமே பேசியிருந்தாருங்க. இன்றைய தினம் வந்து வணங்குகின்ற சாமியா வாழுகின்ற பூமியா அப்படிங்கிற தலைப்பில் வந்து பேசப்பட்டது. இன்றைய தினம் மேடையிலுமே ஏறி இன்றைய தினம் பேசியிருந்தாரு. அனைத்து நபர்களை வந்து வரவேற்கத்தக்க விஷயமா மாறி இருக்குதுங்க. இன்னுமே எண்ணற்ற நடிகர்கள் 2026 தேர்தலுக்கு முன்பு வந்து அண்ணன் சீமான் அவர்களோடு சேர்ந்து பயணிக்கவும் பரப்புரை ஈடுபடவும் வந்து காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. இதெல்லாம் குறித்து நம்ம அடுத்தடுத்த காணொலியில் தெளிவாக பார்க்குவோம். அது யார் யார் அப்படிங்கிற முதல் கொண்டு இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.